bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த மாதம் தமிழ் மாத பலனை கேட்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில் அமையணும். காரணம் என்னன்னா, மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் நல்லோர் எங்கோ ஒரு மூலையிலிருந்து நீங்கள் நல்லா இருங்க, நலமா இருங்க, பிரச்சனை இல்லாமல் இருங்க என்று சொல்வதே ஒரு சிறப்பு தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தமிழ் மாத பலன்களை சோழி பிரசனத்தில் குருவர்களால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதம் ஆடி முடிந்து ஆவணி, ஆடி அம்மனுக்குரியதாக இருந்தாலும் கூட இந்த ஆவணி மாதமே ஒரு அற்புதத்துக்குரிய ஒரு மாதம். இந்த மாதத்தை கதிரவனுக்குரிய மாதமாக தான் நான் சோழி பிரசனத்தில் சொல்கிறேன். சூரிய பகவானுடைய சிறப்பு, அதாவது சூரியன் சிம்மத்தில் வலுப்பெறும் போது குறிப்பாக ஆவணி மாதத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி கிடைக்கும் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிரவண நட்சத்திரமாகிய திருவோணம் பௌர்ணமியுடன் இணையும் மாதமும் இதே மாதம். அதனாலதான் ஆகவே இதை சிரவண மாதம் என்று கூட சொல்வார்கள். அற்புதம் தரக்கூடிய ஒரு மாதம், எடுத்த காரியத்தில் வெற்றி தரக்கூடியதும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதம் அப்படி அமையுமா யாருக்கு? மிதுன ராசிக்கு என்பதை இப்போ நம்ம சோடி பிரசனத்தில் பார்க்குறோம். அதே நேரத்தில் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கவலையே பட வேண்டாம். காரணம் ஏன் தெரியுங்களா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. அந்த நாளும் கோலும் செய்வதைப் போல இறைவனும் செய்ய மாட்டான் என்று பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. ஜோதிட சாஸ்திரமும் அதைத்தான் சொல்கிறது. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல காலகட்டம், ஒரு அருமையான காலகட்டம். எதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில நீங்க இழந்தீங்களோ அதை திரும்ப பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மனோதிடம் இழந்து, நம்பிக்கை இழந்து கலங்கி போன உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதமாக தான் நம்ம இந்த ஏன் சொல்றேன்னா, பாக்கியஸ்தானத்துல சனி ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், காரிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி என்பதனாலும் தற்சமயம் வக்ரம் பெற்றிருப்பதாலும் கொஞ்சம் இடர்பாடு வந்து கொஞ்சம் வந்துதான் போகும். கவலையப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான வழிமுறைகளையும் அவரே உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் பணவரவை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்கும். யாரிடம் சென்று இல்லாத ஒரு நிலை இந்த காலகட்டம். சிலரெல்லாம் வெளிநாடு அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு சாத்தியக்கூறு. சிலர் கூட பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் ஆகியுமே திருமணமே அமையாமை போய்விட்டதே, காலம் கடந்து விட்டதே என்று கலங்கிய ஆண் பெண் இருபாலருக்கும் மிதுன ராசியில் இருப்பவருக்கும் ஒரு நல்ல ஒரு திருமண யோகம் கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனால் சிலரெல்லாம் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்பு, ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறைந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அந்யோன்யத்தன்மை ஏற்படும். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யம் ஏற்படுவதற்கும் கணவன் மனைவி மட்டுமல்ல, பெற்றோர்கள் மட்டுமல்ல, ஒரு முதலாளி தொழிலாளிக்குள்ள ஒரு அந்யோன்யமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெறுவீர்கள். ஒரு காரியத்தை நீங்க செய்யணும் அப்படின்னா கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அந்த போராட்டத்தினுடைய இறுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான் அமையும். சிலர்கள்லாம் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த ஆவணி மாதத்தில் அமையும். குறிப்பாக சூரியனும் செவ்வாயும் பலம் பெற்று இருப்பதனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இது அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, உடன் பணி செய்பவர்களோட மத்தியில் கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு துறையாகட்டும் தனியார் துறையில உடன் வேலை செய்பவர்கள் மத்தியில தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்து மறை. அதனால தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதோ இருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதை தான் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. அது மட்டும் கிடையாது, வக்ரகதியில சனி பகவான் அமர்ந்திருப்பதனால வரவிற்கு மீறிய செலவு வந்தாலும் அந்த செலவை கட்டுப்படுத்துகின்ற சூழ்நிலையும் சனி பகவான் அமைத்து தருவார். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த ஒரு மாதம் தான். ஏன்னா கடந்த காலத்துல நிறைய துன்பங்களும் துயரங்களையும் அவமானங்களையும் பட்டு விட்டோம். இனி வருகின்ற காலம் பயமற்று நிம்மதியான ஒரு காலமாக அமைவதற்கு இந்த ஆவணி மாதம் ஒரு அடித்தளத்தை அமைத்து தரும். அது மட்டும் கிடையாது, கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களை குறிப்பாக 3 கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தருவதற்காக ஒரு சூழ்நிலையை இந்த ஆவணி மாதத்தில் அமையுது. அதில் முதல்ல இருக்கிறது சூரியன், இரண்டாவது செவ்வாய், மூன்றாவது கலத்திரகாரகன் சுக்கிரன். 3 கிரகங்களும் நலத்தோடு வளமோடு மிதுனராசிக்கு அமைந்திருப்பதனால எதை தொட்டாலும் ஒரு வெற்றி, ஒரு நிம்மதி கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். சிலரெல்லாம் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, கலங்கி போன ஒரு வாழ்வில் இருந்திருப்பார்கள். அந்த கலக்கம் தீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் மிதுனராசிக்கு அமையும். குறிப்பாக சொல்ல போன ஒரு அற்புதம், மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் புதன் எந்த காலத்திலும் சிறப்பாக இருந்ததில்லை. ஆனால் இந்த ஆவணி மாதத்துல என்னை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதி என்று சொல்வதை விட பிறரை ஈர்க்கின்ற தன்மை. நம்ம ஒரு கடை நடத்தினா மட்டும் போறாது, ஒரு வாழ்வை ஓட்டினால் மட்டும் பிறரை ஈர்க்கின்ற ஒரு தன்மை வேணுங்க. அந்த வசீகரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு தலைவனே யாருன்னா புதன் தான். புதனை பொறுத்த வரைக்கும் சுபத்துவ பாதையை சஞ்சரிப்பதனால பிள்ளைகளுடைய படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கலங்கி போன வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான மாதம் மிதுன மாதத்துக்கு.
இந்த மாதம். களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பலமாக இருக்கிறாருங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில இந்த கிரகம் அசுர கிரகமாக இருந்தாலும் கூட தேவகுருவுக்கு இணையான பலம் வாய்ந்த ஒரு கிரகம் எதுனா என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தாங்க. அந்த சுக்கிரன் பலமாக இருக்கின்றது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சூரியனும் தம் சொந்த ராசியான சிம்ம ராசியில் நுழைகின்றார். அதுக்கும் ஒரு சூரியனும் பக்க பலமாக இருக்கின்றார். அதே நேரத்துல தந்தை வழியில ஏதாவது சாபபாவங்கள் இருந்தாலும் அதை தீர்வதற்கான ஒரு வழி, பித்துக்குடைய முழுமையான ஆசையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, ஆட்சி பலம் என்பதனால சூரியனுக்கு அரசாங்க சம்பந்தமான ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் அரசு வேலையில முயற்சி பண்ணா அது கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும். நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த இப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய முதலீடு செய்வதற்கோ ஒரு நல்ல முயற்சி செய்வதற்கோ ஒரு அருமையான காலகட்டம். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு இது போராதா? இந்த ஆவணி மாதம் பொறுத்த வரைக்கும் தொட்டது தொடங்குகின்ற ஒரு மாதமாக, இதுவரைக்கும் தடைபட்டு போன திருமணமாகட்டும் எந்த சுப நிகழ்வுகளாலும் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அற்புதமாக ஒரு மாதமாக அமையும். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடியவர்களுக்கெல்லாம் கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல மாதமாக திருப்புமுனை தரக்கூடிய மாதமாக அமையும். அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 பலம்னு சொல்லுவாங்க. அதாவது தேக பலம், தெய்வ பலம், மனோபலம்னு சொல்லுவாங்க. இந்த 3 பலமே கொஞ்சம் பலகீனமா இருக்கு. நீங்க நல்லா புரிஞ்சு பார்க்கணும். எல்லா திறமையும் அறிவு இருந்து நம்ம ஏன் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை? நம்மை விட திறமையும் அறிவும் குறைந்த பிறகு கூட உயர்ந்த நிலையை நோக்கி நகர்கின்றார்களே, பொருளாதாரத்தை நினைக்கிறீங்களா? இந்த 3 பலம் குறைஞ்சி போச்சுங்க. அதை தாங்க நான் சொல்லி சொல்ல சொன்னேன். இந்த 3 பலத்தையும் ஒன்றாக தரக்கூடிய ஒரு சக்தி ஒரு தெய்வ சக்திக்கு உண்டு. அதுதான் ஹயக்ரீவர்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 19/8/2024 ஹயக்ரீவர் ஜெயந்தி வருதுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஹயக்ரீவர் ஒரு அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கின்றார். ஒரு முறை இந்த அவர் ஆலயம் சென்று அவரை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தெய்வம் இந்த காலகட்டத்தில் நமக்கு உதவும் என்கின்றார்கள். அந்த வகையில இந்த ஹயக்ரீவர் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு திருப்பமுனை. சிலருக்கெல்லாம் பிள்ளைகளால மனக்கலக்கம், பிரச்சனைகள்லாம் வரும். குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை வரும். இதை மாற்றுகின்ற ஒரு வல்லமை, பொருளாதாரத்துல முன்னேற்றமே இல்லையே, ஒரு புட்டு தங்கம் கூட வாங்க முடியவில்லை என்று கலங்கியவர்களுக்கு ஒரு அடி மண்ணு கூட வாங்க முடியலையே என்று திகைத்து நின்றவர்களெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு தெய்வ சக்தி என்னுடைய அனுபவத்துல ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் திருத்தணியில பார்த்தீங்கன்னா அந்த அகுருன்னு சொல்லுவாங்க, பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அமர்ந்த திருக்கோலம். கொஞ்சம் கை நிறைய துளசி வாங்கி சென்று அவர் பாதம் படிவீர்களானால் வெற்றி எளிதில் கிட்டுவதோடு, வெற்றி வசப்படுவதோடு, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைத்து தரும்.